பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆபரேஷன் சிந்தூர், அதை அடுத்து ஒவ்வொன்றாக மர்ம முடிச்சுகள் அவிழ்ந்து ஒவ்வொன்றாக உண்மைகள் வெளிப்பட ஆரம்பித்திருக்கின்றன. இப்பொழுதுதான் பிரான்ஸ் நமக்கு செய்த துரோகம், பணத்தையும் வாங்கி கொண்டு இந்தியாவிற்கு செய்த மிகப்பெரிய துரோகம் எல்லாம் வெளிப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. இந்த சோர்ஸ் கோட் என்பது எவ்வளவு இம்பார்ட்டன்ட், இந்த போ சண்டை விமானங்களுக்கு, விமான விமானப்படைக்கு எவ்வளவு பெரிய முக்கியத்துவம் வாய்ந்தது சோர்ஸ் கோட் என்று சொல்லப்படுகின்ற டிஜிட்டல் பிரைன். அதில் பிரான்ஸ் எப்படி இந்தியாவை பணத்தையும் பெற்றுக்கொண்டு இந்தியாவையும் ஏமாற்றி இருக்கிறது என்பதையும் அதனால் ஏற்பட்ட விளைவுகளையும் இந்த சோர்ஸ் கோட்னா என்னங்கிறதையும் பார்க்கலாம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க.
About challenging them. But guess what? One missile, just one missile, could shatter that nine billion dollar dream to pieces.
இந்த சோர்ஸ் கோட் என்பது டிஜிட்டல் பிரெயின் என்று அழைக்கப்படுகிறது. இந்த சோர்ஸ் கோடுக்கு முன்னாடி முன்னோடி என்பது ஹிட்லர். ஹிட்லர் தன்னுடைய தாக்குதலுக்கு பிளிட்ஸ் கிரைக் என்று பெயர் வைத்தார். அதாவது மின்னல் தாக்குதல். விமானப்படை, கடற்படை, நீர்மூழ்கிகள் மற்றும் இன்ஃபென்ட்ரி என்று சொல்லப்படுகின்ற தட தரைப்படை, பீரங்கிப்படை, டேங்க் ரெஜிமெண்ட் எல்லாவற்றையும் ஒரு புள்ளியில் இணைக்கிறது தான் இந்த இன்றைக்கு சோர்ஸ் கோட் என்று வழங்கப்படுகிறது. அன்று அவர் தன்னுடைய தகவல் தொடர்பு ஒரே தகவல் தொடர்பில் இணைத்திருந்தார். அது பியூரர் டிரெக்டிவ்ங்கிற ஒரு நம்பர் கொடுப்பாங்க. அந்த நம்பர்லேருந்து ஒரு தகவல் எல்லோருக்கும் சரியாக போய் சேரும். ஒரு இடத்துல எதிர்ப்பு கடுமையாக இருந்தால் தாக்குதலை நிறுத்திவிட்டு உடனடியாக விமானப்படைக்கு தகவல் கொடுப்பாங்க, டேங்க் ரெஜிமெண்ட்டுக்கு எல்லாமே ஒரே நம்பரில் தான் வர்றது. அப்படி மிகப்பெரிய வெற்றியை பெற்ற அந்த மெத்தடை இன்று சோர்ஸ் கோட் என்று சொல்லப்படுகிறது. இந்த சோர்ஸ் கோட் என்பது சேட்டலைட் நேவிகேஷன், ஜிஆர்எஸ், ஜிபிஆர்எஸ், உளவு செயற்கைக்கோள்கள், ரேடார்கள், கடற்படையில் இருக்கிற ரேடார், நீர்மூழ்கியில் இருக்கிற ரேடார் மற்றும் விமானப்படையில் இருக்கிற ரேடார், இன்ஃபென்ட்ரி என்று சொல்லப்படுகின்ற தரைப்படையில் இருக்கின்ற ரேடார், இவை அனைத்தையும் ஒரே புள்ளியில் இணைச்சிருப்பாங்க. அதற்கு பேர் லிங்க்னு சொல்லி ஒரு நம்பர் கொடுப்பாங்க. உதாரணமாக பாகிஸ்தானுடைய சோர்ஸ் கோடு வந்து லிங்க் செவன்டீன், அவங்களுடைய சோர்ஸ் கோட் பதினேழாம் நம்பர். அந்த பதினேழாம் நம்பரை ஆன் பண்ண உடனே எல்லாமே ஒரே லைனில் வருவாங்க. அதே மாதிரி தான் இந்தியாவிற்கு ஒரு சோர்ஸ் கோடு தேவைப்படுகிறது என்றால் அதற்கு இந்தியாவினுடைய விமானப்படையின் தலைமைத்துவமாக இருப்பது, அதிமுக்கியமான அதிநவீன விமானங்களை கொண்டிருப்பது இந்த ரஃபேல். ரஃபேல் முப்பத்தி ஆறு விமானங்கள் இருக்கின்றன.
ரஃபேல், சுகோய் மற்றும் மிராஜ் டூ தௌசண்ட் இவற்றை எல்லாம் ஒரே புள்ளியில் இணைப்பதற்கான அந்த ரஃபேலுக்கான சோர்ஸ் கோடை அவங்க சொல்லணும். அது ஒரு சாஃப்ட்வேர் வடிவத்தில் பிரான்ஸ் வச்சுருக்காங்க. அந்த சாஃப்ட்வேரை நம்மகிட்ட கொடுக்காது, கொடுத்தால்தான் இன்ஸ்டால் பண்ணி அதை அப்ளை பண்ண முடியும் ஒவ்வொரு ஃப்ளைட்டுக்கும். இப்படி அப்ளை பண்ணால்தான் எல்லாம் ஒரே புள்ளியில், உதாரணமாக லிங்க் எயிட்டீன், லிங்க் நைன்டீன் என்று இருந்தால்தான் ஒரே புள்ளியில் வருகின்ற தகவல், ஏதாவது ஒரு ஹார்ட் சீக்கிங் மிசைல் வருது அல்லது ஒரு ரேடார் சீக்கிங் மிசைல் வருது, ஏவுகணை வருகிறது என்றால் அது உடனடியாக காட்டும். சேட்டலைட்டோட தொடர்பு கொள்ளும். சேட்டலைட் இந்த லிங்க் எயிட்டீன் உடனே லிங்க் எயிட்டீன் அதை பார்த்துக்கிட்டே இருக்கும். கரெக்டாக உளவு தகவல்களை சொல்லிக்கிட்டே இருக்கும்.
Radar warning receivers and missile detection capabilities. This allows the Rafale to sometimes detect incoming
ஆக இப்படிப்பட்ட உளவு தகவல் பெறுகின்ற வசதி பாகிஸ்தானிடம் இருக்கிறது. இந்தியாவில் இவன் அந்த சாஃப்ட்வேரை கொடுத்தால்தான் முழுமையடையும். பிரான்ஸ் கிட்ட கேட்டிருக்காங்க. கடைசியாக மே ஆறாம் தேதி வரை பிரான்ஸ் அதிபரிடம் கேட்டிருக்கிறது. இந்தியா மன்றாடி இருக்கிறது. ஒரு பிளைட்டுக்கு மூவாயிரத்தி இரநூறு கோடி ரூபா வாங்கி வச்சுக்கிட்டு இந்த சோர்ஸ் கூட தர மறுக்கிறான். ஏன், என்ன காரணம்னு சொன்னால் அவன் சொல்கிற அந்த காரணமே ரொம்ப வினோதமாக இருக்கு. இந்திய பைலட்டுகளுக்கு அந்த அளவுக்கு போதிய திறமை இல்லை. இந்த சோர்ஸ் கோடை வச்சு விமானங்களை, விமானப்படையை இயக்க, ரஃபேல் விமானங்களை இயக்கிற அளவுக்கு திறமை இல்லைங்கிறான். அப்புறம் ஏப்பா வித்த? திறமை இல்லைன்னு தெரியுதில்ல, எங்களால் முடியலைன்னு தெரியுதில்ல, அப்போ மூவாயிரத்தி இரநூறு கோடி ரூபா ஒரு ஃப்ளைட்டுக்கு மட்டும் இனிக்குதா உனக்கு? இந்தியர்களுடைய காசை பணத்தை வாங்கி கொண்டு உங்களுக்கு திறமை இல்லைன்னா அப்போ இதை எங்கே கொண்டு போய் சொல்லுவது? இதற்கு பொறுப்புதாரி யார்? ஆரம்பத்திலேயே ஹெச்சிஎல் போன்ற நல்ல நிபுணர்கள் இருந்த இடம் நம்முடைய ஹெச்சிஎல், ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட். அங்கிருந்தெல்லாம் நிபுணர்களை கூட்டிகிட்டு போகல இவங்க, ரிலையன்ஸ்ல இருந்து கூட்டிகிட்டு போனாங்க. ரிலையன்ஸோட தான் இவங்க டைஅப். மற்ற விமானங்களை அசம்பிள் தன் பண்ணி தருகிறது, அதை வாங்கி கொடுக்கிறது, இதையெல்லாம் ரிலையன்ஸ் தான் கவனிக்கிறது. ஆக இந்த ரஃபேல் விமானத்திற்கான சோர்ஸ் கோடை தரல. அதற்கு முக்கியமாக சொல்லுவது இந்திய விமானிகளுக்கு போதுமான திறமை இல்லை. திறமை இல்லாதவனுக்கு எதுக்கு நீ இவ்வளவு பெரிய இதை விற்கிற? உங்களுக்கு முடியாது, உங்களால் ஓட்ட முடியாதுன்னா நீ எதுக்கு விற்கிற, ஆஃபர் ஆஃபர் பண்ற? நீ வாங்கிட்ட விமானங்களை கொடுத்து விட்டு கடைசியாக மேனுவலாக பண்ணுங்கன்னா இதற்கு என்ன பதில் சொல்லுவது? இன்றைக்கு இருக்கிற விமானங்கள் இரண்டாம் உலகப் போரில் பயன்படுத்தின மாதிரி இந்த ப்ளோயர் இதில் பறந்து போகிறது, மனக்கணக்காக போய் அந்த டிகிரிகள் அந்த அளவுகள் எல்லாம் வச்சு பண்ணுற மாதிரியா இருக்குது. இன்றைக்கு உள்ள நாலெட்ஜ், இன்றைக்கு உள்ள இந்த மெத்தட் என்பது முழுவதும் சேட்டலைட் மூலம் கண்காணிக்கப்படுகிறது, அதிநவீன ரேடார்கள் மூலம் கண்காணி கண்காணிக்கப்படுகிறது, திசை காட்டும் கருவிகள் இருக்குது, எல்லாமே கம்ப்யூட்டரைஸ்டு.
இதில் உங்களுக்கு தெரியாது அப்படின்னு அடம் பிடிச்சு இந்த you source கோடை தரலை. ஆக அதனால் தான் இந்திய விமானப்படை விமானங்கள் புறப்பட்டு சென்ற விமானங்கள் பாகிஸ்தான் பார்டர்ல இருந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர் இந்த பக்கமே இருந்து லான்ச் பண்ணியிருக்காங்க ஏவுகணைகளை. ஆகாஷ், பிரம்மோஸ் போன்ற ஏவுகணைகள் இருபத்தி நாலு கிலோமீட்டருக்கு இந்த பக்கம் இருந்தே ஏவப்பட்டிருக்கிறது. இதற்கு விமானங்களை எடுத்துக்கிட்டு போயிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. சர்ஃபேஸ் டு சர்ஃபேஸ் அடிச்சிருக்கலாம். தரையிலிருந்து தரை இலக்குகளை தாக்குகின்ற அந்த பிரம்மோஸ் மற்றும் ஆகாஷ் ஏவுகணைகளை அடித்திருக்கலாம். தேவையில்லாமல் விமான தாக்குதல் என்று ஏழு விமானங்களையும் எடுத்து கொண்டு போய் இருபத்தி நாலு கிலோமீட்டர் இந்த பக்கம் இருக்கும்போதே இவங்க தகவலும் சொல்லியாகிவிட்டது, நாங்கள் அடிக்கப் போகிறோம் என்று. அவர்களுடைய சோர்ஸ் கோட் பதினேழு அவன் கரெக்டாக சேட்டலைட் கைட் பண்ணி மிகச்சரியாக அவனுடைய பார்டர் பார்டர்லேருந்து இருநூத்தி எட்டு கிலோமீட்டர் தூரம் பாய்ந்து அடிக்கின்ற பிஎல் ஃபிஃப்டீன் என்று சொல்லப்படுகின்ற இந்த சீன தயாரிப்பு ரேடார் சீக்கிங் மிசைலை வச்சு அடிச்சிட்டான்.
In Punjab. Powered by a dual pulse solid rocket motor and guided by an
இவங்க எதிர்பார்த்தது ஹார்ட் சீக்கிங் மிசைல், அவன் அடித்தது ரேடார் சீக்கிங் மிசைல். ரொம்ப எளிதாக ரேடாரை கரெக்டாக கண்டுபிடிச்சு வந்து அடிச்சிருச்சு. இருநூற்றி எட்டு கிலோமீட்டர்கள் பாயக்கூடிய பிஎல் ஃபிஃப்டீன் இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு. இருந்தாலும் இருபத்தி நாலு கிலோமீட்டருக்கு இந்த பக்கம் தான் இருந்திருக்குது. நம்முடைய விமானங்கள் எல்லாமே பாகிஸ்தான் மண்ணிற்குள் போகவில்லை. பாகிஸ்தான் வானவெளி வெளியை தாண்டி உள்ளே நுழையவில்லை. இந்திய விமானங்கள் இங்கிருந்தே லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்திய பகுதிக்குள் இருந்தே லான்ச் பண்ணப்பட்டது தான் இந்த ஏவுகணைகள். இருந்தாலும் பாகிஸ்தான் தன்னுடைய விமான பரப்புக்குள், தன்னுடைய எல்லைக்குள் இருந்தே அந்த எல்லாம் அந்த பிஎல் ஃபிஃப்டீன் வகை ஏவுகணைகளை ஏவி அடித்து நொறுக்கி விட்டார்கள். இந்த ஏவுகணை வருகிறது, அடிக்க போகுது, ரேடார் சீக்கிங் ஏவுகணை வருதுன்னு சொல்றதுக்கு அந்த சோர்ஸ் கோடு வேணும். அது இல்லை. மேனுவலாக போய் மேனுவலாக எல்லாத்தையும் ஆப்ரேட் பண்ணிட்டு அதன் பிறகு நாம் விமானிகளையும் விமானங்களையும் இழந்தது தான் மிச்சம். ஆக சறுக்கியது ஒன்று இந்திய உளவுத்துறை. ஆரம்பத்திலேயே பிரான்சிடம் கேட்டு சோர்ஸ் கோடை வாங்கி இதையெல்லாம் சரியாக பக்காவாக ஸ்கெட்ச் போட்டு மிகச் சரியாக எல்லாத்தையும் இன்ஸ்டால் பண்ணி அந்த சாஃப்ட்வேர் எல்லாம் பண்ணியிருந்தால் இன்றைக்கு ஒரு விமானம் கூட இழப்பு ஏற்பட்டிருக்காது. ஏனென்றால் அந்த உளவு செயற்கைக்கோள் நமக்கு கரெக்டாக அந்த தகவல்களை சொல்லியிருக்கும். ஆக பிரான்ஸ் கடைசி நேரத்தில் கழுத்தறுத்து விட்டது. அந்த பிரான்சிடம் போய்தான் இவ்வளவு இத்தனாயிரம் கோடி ரூபாய்களை கொட்டி கொடுத்து, கிட்டத்தட்ட முப்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் கொட்டி கொடுத்து வாங்கி கொண்டு வந்த இந்த ரஃபேல்களுடைய நிலை இனி என்ன கடைசி வரை தரவே மாட்டானா? தரவில்லை என்றால் வேறு வழி இல்லை, இந்த ரஃபேலை தூக்கிட்டு கண்காட்சி வச்சு பொழைச்சிக்கலாம்.
இதுதான் ரஃபேல்னு சொல்லி கண்காட்சி வச்சு டிக்கெட் போட்டு காட்ட போறீங்களா? அதற்குத்தான் இது உதவும். மேனுவலாவெல்லாம் அதில் போய் ஒன்றும் பண்ண முடியாது. சோர்ஸ் கோட் என்று சொல்லப்படுகின்ற டிஜிட்டல் பிரெயின் இல்லை என்றால் இந்த ரஃபேல் அந்த ரஃபேல் விமானங்களை இயக்குவது பைத்தியக்காரத்தனம். நம்முடைய விமானிகளுடைய உயிருக்குத்தான் அது உலை வைக்கும். ஆகவே இதை இவற்றையெல்லாம் முன்கூட்டியே சிந்தித்து ஆய்ந்தறிந்து செயலிலே இறங்கி இருக்க வேண்டும். அநியாயமாக இந்திய விமானப்படை வீரர்கள் ஏழு பேருடைய உயிர் பழிவாங்கப்பட்டுவிட்டது. இந்தியாவுக்குத்தான் மிகப்பெரிய, அதை முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டேன், நாங்கள் அடிக்க போகிறோம்னு சொல்லி சொல்லிட்டாங்க. முன்கூட்டியே அவங்க எல்லாத்தையும் தயார் நிலையில் வைத்து அவர்களுடைய கச்சிதமான ரேடார் அமைப்பு, சாதாரண செங்குடு அவங்களுடைய சைனீஸ் தயாரிப்பு செங்குடு விமானம், அதிலிருந்து பாய்ந்து வந்த பிஎல் ஃபிஃப்டீன் ஏவுகணைகள், இவற்றை வைத்தே மிக எளிதாக எல்லாவற்றையும் அவர்கள் சாதித்து விட்டார்கள். பிரான்ஸை நம்பியதற்கு கைமேல் பலன் கிடைத்து விட்டது. இதையெல்லாம் வெளிப்படையாக பேசுகின்ற தைரியம் நம்முடைய ஆட்சியாளர்களுக்கு இல்லை. எதையோ மூடி மறைக்கிறார்கள். தேர்தல் தான், தேர்தல் வெற்றி தான் இவர்களுக்கு தேவையை ஒழிய, தேர்தலுக்காக ரஃபேலை பயன்படுத்தி கொள்வார்களை ஒழிய, மிகச் சரியான எல்லா விஷயத்தையும் செய்து நம்முடைய இராணுவத்தை வல்லமை பொருந்தியதாக வலிமையாக வைத்திருக்கிறதுக்கான ஆற்றல் இவர்களிடம் இல்லை. நீ எப்படி போனா என்ன, எனக்கு தேர்தலில் வெற்றி பெற்றால் போதும் என்ற நிலையில்தான் இன்றைய ஆட்சியாளர்கள் இருக்கிறார்களோ என்ற ஐயம் எழுவதை நாம் தவிர்க்க முடியவில்லை. மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க, கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.